அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஞான சரியை பாடல் ஒன்பது. களித்து உலகில் அளவு இகழ்ந்த காலம் உலகு எல்லாம் களிப்படைய அருட்ஜோதி கடவுள் வரும் தருணம் தெளிந்திடும் இத்தருணம் அதோ என்னாதீர். இதுவே செத்தவரை எழுப்புகின்ற திகழ் தருணம் உலகீர். ஒளித்து உரைக்கிறேன் அலன் நான் வாய்ப்புரை ஆர்க்கிறேன் ஒரு சிறிதும் அச்சம் உற்றேன் உள்ளபடி உணர்ந்தேன். அளித்திடு சிற்றம்பலத்து என் அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டேல் வன்மீன் இங்கே நேசம் உடையோரே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஞான சரியை என்ற மரணமில்லா பெருவாழ்வை அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த அற்புதமான பாடலுக்கு பேராசிரியர் வே ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய தெளிவுரை. உலகியல் உள்ளவர்களே, நீங்கள் உலகில் அள அளவற்ற காலம் கழித்து வாழவும் உலகமெல்லாம் களிப்படையவும் அருட்ஜோதி கடவுள் எழுந்தருளும் சமயம் இதுவாகும். எங்கெல்லாம் நேர் நின்று தெளித்து திரு அருள் வழங்கும் காலம் உண்டோ என்று ஐயமுறாதீர். இதுவே செத்தவரை உயிர் பெறச் செய்யும் சமயம். நான் மறைத்து பேசவில்லை, வாயால் பறை அறைகிறேன். உள்ளதை உள்ளவாறு உணர்ந்தேன். அதனால் நான் ஒரு சிறிதும் பயப்படவில்லை. இங்கே நேசம் உடையவர்களே, சிற்றம்பலத்தில் நின்று வரையாது வழங்கும் என் அப்பன் அருள் பெறுவதற்கு ஆசை இருக்குமானால் விரைந்து வருக என்று வே ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தெளிவுரை. களித்து உலகில் அளவு இகழ்ந்த காலம் உலகு எல்லாம் களிப்படைய அருட்சோதி கடவுள் வரும் தருணம் தெளிந்திடும் இத்தருணம் அதோ என்னாதீர் இதுவே செத்தவரை எழுப்புகின்ற திகழ்தருணம் உலகீர். ஒளித்து உரைக்கிறேன் அலன் நான் வாய்ப்புரை ஆர்க்கிறேன் ஒரு சிறிதும் அச்சமுற்றேன் உள்ளபடி உணர்ந்தேன் அளித்திடு சிற்றம்பலத்து என் அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டால் வன்மீன் இங்கே நேசம் உடையோர் என்ற ஒரு அற்புதமான பாடலை ஞானச்சேரி ஒன்பதாவது பாடல். இந்த ஒன்பதாவது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான உரை விளக்கம். உள்ளதை உள்ளபடி உணர்ந்து கொண்டால் ஐயமில்லை அச்சமில்லை என தெளிவோடு நின்று வெளிப்படையாக உறுதியாக வன்மீன் என்று அழைக்கின்றார் நமது திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள். அவர் கண்டு கொண்ட உண்மையைத்தான் யாதோ எனினும் நமது அருட்பெரும் ஜோதிபதி உலகெல்லாம் பேரானந்தம் எய்துவதற்காக இவன் எழுந்தருளி அற்புத திருநடனம் அளவு கடந்த நெடுங்காலம் வரையும் புரிந்து கொண்டிருக்க திரு உள்ளம் கொண்டுள்ளார் என்பதாம். மேலும் இதுவே இறந்தவர்கள் எழுந்து வருகின்ற உற்ற தருணமாக இருக்கின்றதாம். ஆகையால் அவருடைய திரு அருளை பூரணமாக பெற்று நிறை வாழ்வு மேற்கொள்ள உங்களுக்கெல்லாம் விருப்பம் இருக்குமாயின் இப்போதே வந்து சேருங்கள் என்று அழைக்கின்றார். முன்னோர் நமது ஆண்டவர் வருகை குறித்து எதிர்பார்த்து இருந்த தருணம் இதுவாக இருப்பதால் சந்தேகம் சிறிது இல்லாமல் திட நம்பிக்கையோடு இங்கே வாருங்கள், வந்து திருவருளை பெற்று கொள்ளுங்கள். உய்யலாம் உய்யலாம் இப்போதே என்பது உறுதிமொழியாகும். ஒளித்து உரைக்கிறேன் அல்ல நான் வாய்ப்பாறை ஆர்க்கிறேன் என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்யுளிலே வள்ளல் பெருமான் சொல்றார். இந்த ஞான சரியின் உள்ள உள்ள நிலை இதுவாக கொள்ள வேண்டும். வாய்ப்புரைத்தல் என்ற தலைப்புக்கு ஒரு விளக்கம் நிலையாக இவ் பாசுரத்தினுடைய மொழி அமைந்து இயங்குகின்றதா. கற்பனை இல்லை, கட்டுரை இல்லை, ரகசியமோ தடுமாற்று நிலையோ திரிபும் ஒன்றில்லை. வெளிப்படையாக சொல்லுகிறேன். இதுவே வாய்ப்பான ஒரு நல்ல சமயம் என்று தெரிந்து கொள்ளுங்கள் என்கிறார் நம்மளுடைய வள்ளல் பெருமான். இப்படியெல்லாம் சொன்னா அவ் வள்ளல் பெருமான் அவர் குறிப்பிட்ட அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரும் எங்கே? உறுதி வாசகத்தின் வண்ணம் எழுந்து வந்து அம்பலத்தில் இருந்து கொண்டு அருள் பலிக்கின்றார்களா என்றால் ஆம் என்றோ மறுமொழி கொடுக்க முடிகின்றது. எங்கனம் எனில் இந்த வாசகம் எந்த சனத்தில் வாய்ப்பாராக வெளிப்பட்டதோ அந்த சனத்தில் முதலே அருட்பெரும் ஜோதி அருட்பிரகாசமாக ஆன்ம சபை தோறும் எழுந்தருளி விளங்குகிறார். செயலுற இறந்து கிடந்த ஆன்மாக்கள் எழுப்பப்படுகின்றன. எந்த ஒரு ஆன்மா அருள் உணர்வோடு உள் விழித்து கொள்கின்றதோ அந்த ஆன்மா அந்த சனத்திலே உயிர்த்தெழுகின்றதாகும். அப்படி அருள்நிலை பெறாதவரை இறந்த நிலையில்தான் கிடக்கின்றோம். இறந்தவரை எழுப்புகின்ற நல்ல தருணம் இது என்றதின் உண்மை யாதெனில், சுத்த நிலையில் ரா பகலற்ற இடத்திலே நம் பதி நித்தியமாக உள்ளார். அவ்விடம் நித்திய நிகழ்வாய் ஈவன் பிரசன்ட், இறந்த காலம் எதிர்காலம் என்றென்றும் இல்லாத இருக்கின்றதாகும். அந்த நிலையற்ற ஆன்மாதான் இந்த வாய்ப்பறை ஆர்ப்ப கேட்கின்றது. இதுவே தருணம் என்பதையும் காண்கின்றது. திருவருளும் பெறுகின்றது. அவ்வருள் அடைவதால் பேர் உறக்கத்திலிருந்து அக மரண நிலையன்று எழுந்து விடுகின்றதாம். எழுந்து பதியோடு ஒன்றாக விளங்கி கொண்டு அருட்பெரும் ஜோதி சித்தெல்லாம் புரிய உள்ளதாம். ஆன்மநேய ஒருமை உரிமை காரணமாக எல்லோரும் இருக்கின்றதால் இந்த வாய்ப்பறை மொழியாக கேட்பது உண்மையாகும். கேட்டு அவ்வருட்பெரும் நிலையை பெற வேண்டும் என்று குற்றமற்ற ஆசைப்படுவது எவருக்கும் பொருந்துவதாகும் பொருந்துவதாம். ஆகையால் அந்த நல்ல ஆசையை உண்டாக்கி இருக்கின்ற ஒவ்வொருவர் உள்ளத்திலும் அப்பக்குவ வசத்தால் அதே மனநிலைக்கு இறங்குவதால் அவ்விருப்பம் ஏற்படாது இருக்கலாம். எனினும் பக்குவம் உண்டாகும்போது அது விளங்கும். அந்த ஆசை கடவுள் ஆணை என்றோ அறிந்து கொள்ள வேண்டும். கொண்டால்தான், அறிந்து கொண்டால்தான் அருட்பேறு நிலையுற்று ஆனந்திக்கலாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்க உரை. வள்ளல் பெருமான் நம்மையெல்லாம் ஆனந்தமாக கழித்து மகிழ்ச்சியாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும், களிப்போட வாழ வேண்டும். அந்த அருட்பெரும் ஜோதி கடவுள் வருகிற அந்த தருணத்தை உணர்ந்து கொண்டு மகிழ்ந்திருக்க வேண்டும். ஏதோ சொல்றாரு அப்படின்றதெல்லாம் நான் எண்ணாதீர்கள். என்னை செத்தவரை எழுப்புகின்ற திறனும் இந்த உலகம் அறிய வேண்டும். ஒளித்து உரைக்கிற, அதனால வாய்ப்பாறை வாய் திறந்து நான் சொல்லுகிறேன், உள்ளபடி உணர்ந்து சொல்லுகிறேன், நான் அனுபவித்து சொல்லுகிறேன். ஆகவே நம்மளுடைய அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டானால் வன்மீன் இங்கே நேசம் உடையோரே என்று வள்ளல் பெருமான் முடிக்கிறார் இந்த ஞான சரியை ஒன்பதாவது பாடல். நான் அடிக்கடி சொல்வதை மீண்டும் சொல்கிறேன். மூச்சை கவனி, பேச்சை குறை. நமக்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்கிற அந்த ஜீவனை கவனிக்க வேண்டும், உள்மூச்சு வாங்க வேண்டும். அப்போ அந்த உள்மூச்சியிலே மூலாதாரத்திலிருந்து உச்சந்தலை வரை நம் அந்த மூச்சையை கதாகதம் செய்து கொண்டிருந்தால் உண்மையான அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய மரணமில்லா பெருவாழ்வை அடையக்கூடிய பேறு கிடைக்கும். அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நமக்கு ஜோதியாக தெரிவார். அங்கே இரவும் இல்லை பகலும் இல்லை என்பதை சொல்லுகின்ற நித்தியமாக ஆனந்தமாக எந்தவித பதிவுகளும் இல்லாமல் அன்பும் கருணையும் தயவோடு இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அடைவதுதான் உண்மையான மரணமில்லா பெருவாழ்வு என்பதை வள்ளல் பெருமான் இந்த அற்புதமான ஞான சரியை ஒன்பதாவது பாடல்ல சொல்றார் என்று சொல்லி, இந்த பாடலை யார் படிக்கிறார்களோ யார் கேட்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் நிறைவும் சந்தோஷமும் ஏற்படும் என்பது உண்மை என்று சொல்லி, அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்தில் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே என்று பரசிவ வணக்கத்தில் வள்ளல் பெருமான் வணங்குவது போல நாமளும் வணங்கி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவை துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்திலே கலக்கவிட்டு உங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.